ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க. இந்த கண்டென்ட் தான் நம்ம வீடியோ பண்ண போகிறோம். ஆக்சுவலி ரொம்ப நாளாகவே வந்து நம்ம இந்த கண்டென்ட்டுக்கு யாரா அடுத்து அப்படின்ற கேள்விக்கு பதில் தெரியாமலே சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் இப்போல்லாம் ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வரல. ஆக்சுவலி நம்மளுக்கு 2012-13லேயே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு அடுத்த இரு துருவங்கள் யாருன்றது. அதுக்கு முன்னாடி இரு துருவங்கள் நம்மளுக்கு 2004லேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு காரணம் ரஜினியோட பொண்ணு தனுஷ் சிம்பு அவங்கள மையப்படுத்தி வந்தது. ஆனால் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த இரு துருவங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99ன்றது 2001 இந்த தீனா ஃப்ரெண்ட்ஸில் தான் நம்ம விஜய் அஜித் தெரிஞ்சாங்க. ஆக்சுவலி தெரிஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது, கன்ஃபார்ம்டு இதுக்கு மேலே இவங்க ரெண்டு பேர் தான்ப்பா காம்படிஷன் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் தொடக்கம்னு பார்த்தீங்கன்னா 96 இருந்திருக்கும். காதல் கோட்டை பூ எனக்காக அங்கேயே ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அது பெருசாக வந்து உங்களுக்கு வைப்பாகலை. ஏன்னா பிரசாந்த் அங்கே இரு துருவங்கள் பேசினாலும் கூட ஒருத்தர் வந்து கிராஸ் ஆகிட்டே இருப்பார், நானா நீயான்ட்டு. ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90s வரைக்கும் தான். 2000 மேலேயே தனு சிம்புலேயே கூட பார்த்தீங்கன்னா தனு சிம்பு இல்லாமல் இவங்களா அப்படின்றதுலாம் கிடையாது. ஏன்னா தனு சிம்பு 2002 வந்தாங்கன்னா 2004 இவங்க அடுத்த இரு துருவங்களில் வந்து சேர்ந்துருவாங்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு கிளாஷ் வந்துருச்சு உள்ள நிறைய. ஸோ அதுக்கு அடுத்து மூணாவது இடம் சொல்கிறதுன்றதே பார்த்தீங்கன்னா காலம் எப்படி வேகமாக மாறுச்சோ அந்த மாதிரி மூணாவதுட்டு ஒருத்தரை சொல்கிற மாதிரி இல்லை. இங்கே மூணாவதுன்ட்டு ஒருத்தரை சொல்கிறத தாண்டி 10 பேர் அந்த மூணாவது இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு டாப்பில் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க ஹீரோஸ்ன்ட்டு. ஆக்சுவலி அது உங்களுக்கு 90ஸ்லேயும் இருந்தது. 90ஸ்லேயும் உங்களுக்கு பிரசாந்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவர் ரொம்ப பெரிய கிளாஷு. அதை தாண்டி செல்வா, அப்புறம் விக்னேஷ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு போகலாம். ஆனால் அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபீல்ட் அவுட் உங்களுக்கு. பட் இங்கே 2000ல் வந்து நம்ம தனு சிம்பு கூட வந்தவங்கள நிறைய பேர் ஃபீல்ட் அவுட் ஆகாமலே இருக்காங்க. விஷால், ஜெயம் ரவி, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மாதவன் கூட படம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஷாம் அவர் போயிட்டாலும் ஸ்ரீகாந்த்லாம் கூட வேறு மாதிரி வந்துட்டாலும் அவரும் படம் பண்ணிகிட்டு இருக்காரு. பரத் இன்னும் ஹீரோவாக படம் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அந்த லிஸ்ட்லாம் எடுத்தீங்கன்னா அதுவும் ஆரியாலாம் எடுத்தீங்க இன்னமும் வந்து அவர் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அது ஒரு பெரிய லிஸ்ட்டு. மூணாவது கூட ஒரு ஆளை நம்ம சொல்கிற மாதிரி கிடையாது. அது உங்களுக்கு 2010க்கு மேலே பார்த்தீங்கன்னா அது இன்னும் ரொம்ப பெருசாகிடுச்சு. மூணாவதுல யாரா எவன் இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி ஆக்சுவலி யாரும் இல்லைங்கிறது தான் இங்கே பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்களே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இயர்ஸில் வந்து ரொம்ப டாப்பில் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி உங்களுக்கு சொல்லணும்னா இப்போ 2010 to 20 வரைக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அஜித்துக்கே வந்து ஒரு வேறு லெவல் பீக்கு. அதை தாண்டி நிறைய சின்னதாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணி நம்ம இவங்க ரொம்ப பெஸ்ட்டாக வந்தாங்க 2000 கம்பேர் பண்ணும்போது 2010 to 20 வந்து ரொம்ப சொதப்பலாக தான் போயிருக்குன்னு சொல்லணும். ஸோ இதுக்கு மத்தியில் வந்து இங்கே 2019க்கு மேலேயே நம்ம கொரோனா வந்துருச்சு. 20க்கெலாம் பார்த்தோம். யாரா அடுத்த இரு துருவங்கள்ன்றது நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். ஆக்சுவலி ஒரு வீடியோ இல்லை, சீரியஸாகவே பண்ணோம். ஆக்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமே பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த இரு துருவங்களுக்கு வந்து அது நம்ம வந்து எப்பயுமே ஹீரோஸ் மேலே ஒரு பெரிய கண்ணு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி தமிழ் சினிமா ஹீரோக்களை நம்பி தான் ஓடுனாலும் நம்மளுக்கும் எப்பயுமே ஹீரோ மேலே ஒரு வைப்பு இருந்தனால தான் இதை வந்து ஒரு பெரிய தேடலாகவே வச்சுட்டு இருந்தோம். என்னாலேயே கால்குலேட் பண்ண முடியலைங்க. நான் வந்து அந்த டைமில் வீடியோ போட முடியலாம், விக்ரம் பையன் வந்துடுவான், விஜய் பையன் வந்துடுவான், ஸோ இவங்க ரெண்டு பேரும் இரு துருவங்களாக வருவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த அப்புறம் இப்போ பாதிக்கு வந்து அப்போ பெரிய ஓப்பனிங் இருக்குது. ஸோ அவர் வந்து இரு துருவங்களில் அவர் ஒருத்தராக வருவார், இன்னொருத்தர் யார், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது. பட் அதெல்லாம் வந்து தகர்த்தெறிஞ்சு இப்போ ஒரு 2 வருஷம் முன்னாடிலாம் கூட ரொம்ப பெருசாக சிந்திக்கிறோம். யார் வருவா, ஒருவேளை ஹரிஸ் கல்யாண் நல்லா பண்ணிட்டு இருக்க அவரா இல்லை அசோக் செல்வனா அப்படின்ற மாதிரி எனக்கும் நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸே கான்டாக்டில் வருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கேள்வி வரும்பொழுது இப்போ எனக்கு அது ஒரு கிளாரிட்டி தெரிஞ்சுது. அது ஒரிஜினல் ஆகணுன்றது உண்மை கிடையாது. பட் எனக்கு வந்த இந்த கிளாரிட்டின்றது கொஞ்சம் அடுத்த இரு துருவங்கள்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது இது கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இரு துருவங்கள்லாம் தியாகராஜ பாகவதர், பியூ சின்னப்பா, அவங்களுக்கு ரொம்ப ஷார்ட் டைம், ஸோ அவங்கள விட்டுருவோம். எம்ஜிஆர் சிவாஜி, ஸோ இவங்களதுல வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த இரு துருவங்கள் பார்த்தீங்கன்னாலே பெருசாக பேசிட்டோம். ஸோ எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம போட்டு ரொம்பலாம் குழப்பிக்க தேவையில்ல. அதனால நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் பேசுகிறேன். ஸோ நான் எதையும் ஸ்கிப் பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க. பேசுறதுக்கு டைம் ரொம்ப எடுத்துருன்றதுனால அதை வேண்டுமே வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஷார்ட்டாக கொடுக்க பார்க்குறேன். சரி, இப்போ எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நாடகத்துலேருந்து வந்தவங்க தான். எம்ஜிஆர் வயசில் பெரியவர், எம்ஜிஆர் தான் முன்னாடி வந்தார், சிவாஜி வந்து ரொம்ப பின்னாடி வந்தார். ஸோ அந்த மாதிரி கமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நடிச்சிட்டு இருந்தார், சினிமா ஃபீல்டுக்குள்ளேயே இருந்தார். ஆனால் ரஜினி பார்த்தீங்கன்னா வேறு ஃபீல்ட்லேருந்து உள்ளே வந்தார். ஆக்சுவலி இங்கேயும் வந்து அந்த எம்ஜிஆருக்கு அப்புறம் ரஜினி அப்படின்றது பார்த்தீங்கன்னா வயசில் பெரியவர் நம்ம ரஜினி தான். ஸோ அங்கேயும் வயசில் பெரியவர் நம்ம எம்ஜிஆர் தான். அதே மாதிரி சிவாஜி ஆக்டிங்கில் கிங்கு, கமல் ஆக்டிங்கில் கிங்கு. ஸோ இதுக்கப்புறம் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் அஜித் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித் தான் வயசில் பெரியவர். ஆனால் அவர் வந்து உங்களுக்கு ரஜினி இடத்த பிடிக்கல, கமல் இடத்த தான் பிடிச்சா சொல்ல முடியும். ஏன்னா ஆக்டிங்கில் வந்து விஜய் கம்பேர் பண்ணும்போது அஜித்தோட ஆக்டிங் நல்லாயிருக்கும். அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து விஜய் வந்து உங்களுக்கு ரஜினி எம்ஜிஆர் அந்த ஒரு கமர்ஷியல் பாணியிலேயே போயிட்டு இருந்தார். ஆனால் அஜித் வந்து என்ன பண்ணார்னா ஆக்டிங் பாணின்றதை தாண்டி கமர்ஷியல் பாணிக்குள்ளேயும் வந்தார். ஸோ இங்கே அஜித்ன்றது கமல் சிவாஜி மாதிரிட்டு ஓரம் கட்ட முடியாமல் ஆக்சுவலி அந்த ரேஞ்சுக்குலாம் வந்து டே அஜித்லாம் நடிச்சானா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்துருவீங்க. எனிவே அவர் கண்டிப்பாக நடிச்சார். வரலாறுலாம் பார்த்துட்டு வில்லன்லாம் பார்த்துட்டு நம்ம நடிக்கலன்னு சொன்னாக்கா அப்புறம் வேண்டாம் எதுக்கு என் வாயில சொல்லிக்கிட்டு. ஏன்னா நீங்கள் கன்னடில் போய் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், சத்தியமாக முடியாதுங்க. ஆக்டின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. விஜய் நடிக்கவே தெரியாதுன்றோம், ஆனால் விஜய் அளவு கூட நம்மளால் நடிக்க முடியாது. ஸோ நடிப்புன்றது வந்து ரொம்பவே வந்து அது யதார்த்தமாக நம்ம படம் பார்க்கும்போது இவங்க நல்லா நடிக்கலன்னு சொல்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. அதை நடிக்க ட்ரை பண்ணும்போது தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது. ஸோ அந்த ரேஞ்சில் வந்து அஜித் வந்து உங்களுக்கு அந்த டாப் 1 டாப் 2 ரெண்டுத்தையும் வந்து அவர் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். பட் விஜய் வந்து இல்லை டாப் 1லேயே நின்னதுக்கு நிறைய காரணம் இருந்தாலும் அவர் டாப் 1ல இருந்த அந்த கமர்ஷியல் எலிமெண்ட்டை மட்டும் தான் விஜய் ட்ரை பண்ணார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பு தனுஷ். ஸோ இங்கே சிம்பு பார்த்தீங்கன்னா அவர் தான் வயசில் பெரியவர். ஆக்சுவலி பார்க்க போனால் இங்கே அஜித் மாதிரி வயசில் பெரியவர்னாலும் விஜய் மாதிரி அவர் சின்ன வயசுலேருந்தே நடிச்சிட்டு இருக்காரு. அதே சமயம் போனால் அவ்வளோ பெரியவர் கிடையாது. ஏன்னா தனுஷும் 83 தான், இவர் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதம் 6 மாதம் அந்த ரேஞ்சு தான் பெரியவராக இருப்பார் நம்ம சிம்பு தனுஷை கம்பேர் பண்ணும்பொழுது. ஆனால் இங்கே இன்னொரு விஷயமா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி விஜய் ஃபர்ஸ்ட்லேயே நடிக்க வந்துருப்பாரு. ஆனால் இங்கே சிம்பு நடிக்க வராமல் அந்த ஹீரோவா சொல்கிறேன் நம்ம தனுஷ் தான் நடிக்க வந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இரு துருவங்களுக்குள்ள ஒரு விஷயத்தை நம்ம கம்பேர் பண்ணாலும் ஒரு விஷயம் வந்து அது டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஸோ அந்த மாதிரி எல்லா இரு துருவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருந்தாலும் ஒரு வேற்றுமையும் நிறைய இருந்திருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தனுஷ் உங்களுக்கு வந்து வேற லெவல் பக்கா ஆக்டர்னு சொல்லலாம். சிம்பு நல்லா நடிப்பார்னாலும் சிம்பு கமர்ஷியல் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் தனுஷ் வந்து கமர்ஷியலும் பண்ணாலும் விஐபி மாதிரி பண்ணாலும் அசுரன் மாதிரி பிச்சு படல் எடுக்கிற ஒரு ஆக்டிங் கிங்னா கண்டிப்பாக தனுஷ்னு சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் சிம்புவை தாண்டி தனுஷ் வேற லெவல் நடிகர்ன்றதுக்கு அவ்வளோ நேஷனல் அவார்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம தனுஷை வந்து ஒரு சிறந்த நடிகர்னு ஒத்துட்டு தான் ஆகணும். ஆனால் இங்கே சிம்பு தனுஷ் அந்த காம்படிஷனில் இனி நிற்கிறது பார்த்தீங்கன்னா தனுஷ் தான் அந்த முதலிடம். ஆக்சுவலி எம்ஜிஆர் ரஜினி விஜய் அந்த ஒரு ரேஞ்சில் இப்போ தனுஷ் தான் நிற்கிறாரு. ஸோ இந்த மாதிரி இரு துருவங்களுக்குள்ள ஒற்றுமை வேற்றுமை உங்களுக்கு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதினு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு வயசில் பெரியவர்னா நம்ம விஜய் சேதுபதி. ஸோ அவர் வந்து இங்கே டாப்பில் வராமல் சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு. ஸோ இங்கே இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்டுன்றதை செட் பண்ணிக்கணும் நம்ம. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே நம்ம எம்ஜிஆர் சிவாஜி நாடகத்துலேருந்து வந்தாங்களா. அப்புறம் ரஜினி கமல் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சினிமாலேயே வந்து சின்ன வயசுலேருந்தே வந்துட்டார், இன்னொருத்தர் வந்து டக்குன்ட்டு ஃபிலிம் இன்ஸ்டியூட் மூலமாக வந்து வந்தார்.
இன்னொருத்தர் வந்து கஷ்டப்பட்டு வாய்ப்புலாம் தேடி வந்தவர் அஜித், இவர் வந்து டேரக்டர் பையன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே டேரக்டர்களோட பையன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிவி ரொம்ப நல்லா முன்னேறிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் சினிமாவில் வந்து அந்த கூத்துப்பட்டறைங்கிறது ஆக்சுவலி அந்த காலத்தில் இன்ஸ்டியூட் இருந்தது தான் இப்போ கூத்துப்பட்டறைன்ற மாதிரி இருக்குது. ஸோ அங்கே இருந்தவங்க, அதாவது டிவியிலேருந்து ஒருத்தர், கூத்துப்பட்டையிலேருந்து ஒருத்தர். ஸோ இந்த மாதிரி வந்து இரு துருவங்களுக்குள்ள நிறைய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒற்றுமை வேற்றுமை நிறைய விஷயங்கள் வந்து மிங்கலாகும். சரி ஓகே, இது எல்லாமே மிங்கல் ஆயிடுச்சு, கரெக்ட். இவ்வளோ விஷயம் நம்ம நோட்ஸ் பண்ணிட்டோம். ஆனால் இதுக்கப்புறம் யாருங்கிறது தான் அங்கே மில்லியன் டாலர் கொஸ்டினாக வந்து இவங்களா இல்லை இல்லை அவங்க, ஏன்னா 2000க்கு மேலேயே வேறு மாதிரி ஃபீல்டெலாம் மாறி போச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் எல்லாமே இவங்க எப்படி செட் ஆனாங்கன்னா, நம்ம இவங்கள விட்டுருவோம். ஆக்சுவலி தியாகராஜ பாகவதர், பி.யு. சின்னப்பா விட்டுருவோம். எம்ஜிஆர் சிவாஜின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் 36லேருந்து நடிக்க வந்துட்டாலும் 51ல் நம்ம பராசக்தி வரமல் தான், இவரும் 48 தானே ஹீரோ ஆனார் எம்ஜிஆரும். ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த 50கள்லேயே வந்து நிறைய போட்டிலாம் வந்தாலும் ஆக்சுவலி அந்த உத்தமபுத்திரன், நாடோடி மன்னன் டைம்லாம் சொல்லலாம். இருந்தாலும் 60க்கு மேலே அவங்களோட போட்டிங்கிறது மிக பெருசாக வளர்ந்துருச்சு. அது 55 அந்த மேலேயே வளர்ந்துச்சுன்னு சொல்லலாம். அடுத்து நம்ம ரஜினி கமல் பார்த்தீங்கன்னா அவங்க 75ல் நம்ம ரஜினி வராரு. கமலும் பார்த்தீங்கன்னா 70லேருந்தே வந்தாலும் 73 அந்த மாதிரி தான் வந்துட்டு இருப்பாரு. பட் இவங்க ரெண்டு பேரும் 80லாம் பார்த்தீங்கன்னா உச்ச நடிகர்களாகவே மாறிட்டாங்க. ஆக்சுவலி நம்ம எம்ஜிஆர் சிவாஜி எப்படி வந்து தியாகராஜ பாகவதர், பி சின்னப்பாலாம் இல்லாமல் டாப்புக்கு 60ல் எடுத்தாங்களோ அந்த மாதிரி இவங்க 5 வருஷத்துலேயே வந்து உச்ச நடிகர்களாக மாறிட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் அஜித்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 92 ஒருத்தர், 93 ஒருத்தர் ஹீரோவாக வராங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் உச்ச நடிகர் ஆகிறதுக்கு 2001 வரைக்கும் வந்துருச்சு. இத்தனைக்கும் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஆர்டிஸ்ட்லாம் இப்போ ரஜினிக்கும் கமலுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஜிஆர் போய் வந்து இது அரசியலுக்கு போயிட்டாரு, நம்ம சிவாஜி மட்டும் தான் இருக்காரு. பட் நம்ம சிவாஜி எம்ஜிஆர் அது கூட கிடையாது. ஏன்னா தியாகராஜ பாகவதர், பி சின்னப்பா அவங்க டைமிங்லாம் முடிஞ்சே போச்சு. டோட்டலாக இவங்க ரெண்டு பேரும் பீக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி கமல் வந்து உயிரோட்டமாக இருந்துட்டு இருக்காங்க 2001ல். ஏன்னா ஆள வந்தான் பாபா. ஸோ அவங்க என்னதான் வந்து ஒரு வருஷம் படம் கொடுக்கல அப்படின்னாலும் அவங்களுக்கான எதிர்பார்ப்பு ஆடியன்ஸ் கிட்ட மிக பெருசாக இருக்குது. ஸோ அதை தாண்டி இப்போ சிம்பு தனுஷ் வந்தாக்கா இவங்க விஜய் அஜித் வந்து செட்டான அடுத்த இதுலேயே வந்து இவங்க செட் ஆனதுனால இவங்களை நம்மளை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியாது. ஏன்னா காலங்கள் மாறிக்கிட்டு இருக்கு, நிறைய சினிமாலேயே மாற்றம் இருந்திருக்கு. ஸோ அதெல்லாம் போட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2012ல் நம்ம சிவகார்த்திகேயன் படம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதிக்கு அவர் 2006 சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணி அப்புறம் தென்மேற்கு பருவக்காற்று 2010னாலும் அவருக்கும் 2012ல் நிறைய வெற்றி. 2013ல் ரெண்டு பேருமே வந்து மோதலில் சூதுக்கவும் எதிர்நீச்சல். ஸோ 2013லேயே கன்ஃபார்ம்டு. இதை வந்து நம்ம தனுஷ் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி தனுஷ் சிம்புன்றதை இந்த ரஜினியோட பொண்ணு மேட்ரு வந்து ரொம்ப பெருசாகும் பொழுது அங்கே ஒரு ஐப்பு கிரியேட் ஆகி அங்கே உருவானாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷே வந்து அதை முன்னெடுத்து வச்சிட்டார் சொல்லலாம். ஏன்னா 10 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இரு துருவங்கள் வராங்கய்யா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ நானும் யூடியூப் ஆரம்பித்து தனுஷ் நம்ம ஒரு ஆளை செட் பண்ணலான்னா தனுஷுக்கு ஊர்லாம் நம்மளுக்கு வரல. எனிவே யாருமே கிளிக் ஆகலை. ஆக்சுவலி இந்த மாதிரி இரு துருவங்களை செட் பண்ணதில் வந்து உங்களுக்கு ரஜினி பொண்ணுன்னு சொல்லிட்டு தனுஷ் சிம்பு செட் ஆனது. அதுக்கு முன்னாடி விஜய் அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு தன்னம்பிக்கை, விஜய்க்கு வந்து அவரோட அப்பான்னு சொல்லி ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேரையும் உருவாக்குனதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே மனுஷன் பாலச்சந்தர். ஸோ இதுக்கு முன்னோடியாக ஒருத்தர் இருந்தாருங்க. ஏன்னா எம்ஜிஆர் சிவாஜியை உருவாக்குனதே பார்த்தீங்கன்னா மு கருணாநிதி, நம்ம கலைஞர் கருணாநிதி தான். ஸோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு கதை வசனம் எழுதி எம்ஜிஆரை டாப்பில் வர வைக்கிறாரு. ஸோ கொஞ்சம் வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவாஜி கதை வசனம் எழுதி அவர் வந்து ஒரு வேற லெவல் மிக பெருசில் வந்தது மட்டும் இல்லாமல் கருணாநிதியே பராசக்திக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய வேற லெவலில் ஒரு ட்ரெண்டாக வராரு. எனிவே அதாவது ஒரு மையமாக ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த மையம் வந்து நான் இது வரைக்கும் சொன்னதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதிக்கு, விஜய் சேதுபதிக்கு நம்மளுக்கு ஆக்சுவலி நம்ம என்னதான் கூத்துப்படுறேன்னு சொன்னாலும் அங்கே வந்து நாளை இயக்குனர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வைப், அதாவது டேரக்டர்கள் இந்த மாதிரிலாம் உருவாகுது. அந்த ஒரு மையம் வந்து அவருக்கு ஒர்க் ஆச்சு. நம்ம சிவகார்த்திகேயனுக்கு வந்து மீடியா மையம் ஒர்க் ஆச்சுனாலும் தனுஷ் வந்து அதை உறுதிப்படுத்தினார். ஆனால் சூதுகோமில் வந்து உங்களுக்கு அந்த டேட் கூட எதிர்நீச்சல் ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் எதிர்நீச்சல் ப்ரொடியூஸ் பண்ண தனுஷ் உங்களுக்கு விஜய் சேதுபதியை வச்சு நானும் ரவுடி தான் பண்ணியிருப்பார். ஆக்சுவலி ஒரு ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரொடக்ஷன், அப்புறம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருபதுவங்களுக்கு வந்து ஒத்தும் போகணும் வேத்தும் போகணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நிறைய ட்ரை பண்ணியிருப்பார் அவர். அப்புறம் இங்கே சிவகார்த்திகேயன் விஜய் சேதுபதி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் சேதுபதி தான் வயசில் பெரியவர் ரொம்பவே நாளும். ஆக்சுவலி அவர் வந்து அந்த டாப் பொசிஷனுக்கு போலனாலும் அதான் மாறி போச்சுல உங்களுக்கு விஜய் டைம்லேயே அது மாறிடுச்சு. ஸோ அது சிம்பு டைம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயசில் பெரியவர் வந்து செகண்ட் இடத்துக்கு தான் வராருன்ற மாதிரி இருந்து இப்போ நீங்களாம் தமிழ்லைன் பார்த்துருப்பீங்க, என்னடா அது விஜய் பையன் அப்புறம் விஜயகாந்த் பையன்ற மாதிரி வந்திருக்கேன்ட்டு. விஜயகாந்த் பையன் வந்தால் நல்லா தான் இருக்கும். பட் அவர் படம் ஓடினாலே பெரிய விஷயன்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ விஜயகாந்த் இறந்துட்டான்றதுனால அந்த ஒரு டெப்த்தில் அவரோட பெருசாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர அவர் டாப்பில் வரதுக்கான அந்த சாத்தியக்கூறு வந்தால் நல்லாயிருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு வந்து அவரை தாண்டி இன்னும் நிறைய பேர் வந்து ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ பாதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்ரிக்கல் அவருக்கு நல்லா இருந்து இப்போ சொதப்பியிருக்காலும் அவர் ஆடியன்ஸ் கிட்ட வந்து அவர் கமர்ஷியலாக வரணும்னா கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்புறம் நம்ம விக்ரமோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் அளவுக்கு கண்டிப்பாக ஒரு நல்லாவே நடிப்பு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதை தாண்டி இப்போ நம்ம ஏற்கனவே சொல்கிறது தான், அசோக் செல்வனுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய பேர் இருக்குது. அதிகபட்ச படங்கள் வந்து வெற்றி ஆகிட்டு இருக்கு. இன்னும் பல பேர் நம்ம சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். ஆக்சுவலி அதெல்லாம் விட்டுருவோம், ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசாக போகுது. யாரா நீ சொல்ல வர இரு துருவங்கள் கேட்டிங்கன்னா இப்போ நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா போன வருஷமே இது எனக்கு ஆக்சுவலி நான் இப்போ சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். போன வருஷமே எனக்கு கிளாரிஃபை வந்துச்சு. இருந்தாலும் இந்த வருஷம் கன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்ம இரு துருவங்கள் ரேஞ்சில் முதல்ல அந்த எம்ஜிஆர், ரஜினி, விஜய் இவங்க ஒரு வரிசையில் நம்ம கவின் வரப்போகிறாரு. அடுத்து சிவாஜி, கமல், அஜித் இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் வரப்போகிறாரு. ஏன் சொல்கிறேன்னா ரெண்டு பேருக்கும் ஃபீல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ட்ராமால இருந்து வந்தாங்க எம்ஜிஆர் சிவாஜி ஒரே இதுலேருந்து, அப்புறம் வேறு வேறு, அப்புறம் நம்ம தனுஷ் சிம்புலாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரே டேரக்டர், அப்புறம் அந்த ஆப்போசிட்டு ஒன்று அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து மணிகண்டன் ஆகட்டும் கவின் ஆகட்டும் ரெண்டு பேருமே விஜய் டிவியில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு. ஆக்சுவலி நம்ம மணிகண்டன் பார்த்தீங்கன்னா கலகபோதியார்லேருந்து வந்தார். கவின் பார்த்தீங்கன்னா பேக்ராப்பில் நிறைய விஷயங்கள் இருந்திருக்காரு. அங்கே சரவணன் மீனாட்சி ட்ராமாலேருந்து வந்திருக்காரு. ஆக்சுவலி ஒருத்தர் ரியாலிட்டி ஷோ, ஒருத்தர் ட்ராமா, அப்புறம் இன்னும் நிறைய ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு மிக சிறந்த உழைப்பாளிகளாக வந்து சினிமாவுக்கு பேக் சைட்லேருந்து வளர்ந்து வந்து இப்போ மேலே வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே 2012 பீஸாவில் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம கவின் தலையை காட்டிருப்பார். அப்புறம் நம்ம மணிகண்டன் வந்து 2013 வந்த பீஸாவில் தலையை காட்டியிருப்பார். அப்புறம் நேற்று இன்று நாளையில் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிருப்பாங்க. ஸோ அதை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் தான்ட்டு முடிவு பண்ணுறதுக்கு இன்னொரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி 2013 எப்படி எதிர்நீச்சல் அந்த அந்த சூதுகோம் செட் ஆச்சோ அந்த மாதிரி இங்கே 2023 நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், லாஸ்ட் இயரில் நிறைய படங்கள் ஓடிச்சினாலும் டாடாவும் குட் நைட்டும் பற்றி நம்ம ரொம்ப பெருசாக பேசணும். சின்ன பட்ஜெட்டில் வந்து ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்குன்ட்டு நம்ம கவின் கேட்க தேவையில்ல, லிஃப்ட் ஓடிடியில் வந்தாலும் டாடா வந்து தேட்டரில் செம பிக்கப்பு. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு டாப் ஹிட் லிஸ்ட்டில் வந்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா லவ்வர் நம்ம மணிகண்டனுக்கு வந்து அது ஓரளவுக்கு நார்மலாக இருந்து ரொம்ப ஆகா ஓகம் இல்லைனாலும் படம் வந்து தேட்டருக்குள்ள நல்ல ஒரு ரேஞ்சில் போயிடுச்சு. இப்போ ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நல்லா போயிட்டுருக்குங்க. ஸோ இங்கே நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணிகண்டன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டேலண்டடான ஆர்டிஸ்ட் சொல்லுவேன். ஏன்னா மனுஷன் டப்பிங்கில் ஆகட்டும், சிந்தனையில் ஆகட்டும், இன்னும் நிறைய விஷயங்களை மணிகண்டன் வந்து ரொம்ப ஓப் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ விஜய் சேதுபதி மாதிரி அவர் மிமிக்ரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய இடத்துல அவர் ஒத்து போகிறாரு. கமலஹாசனோட ஃபேனு. ஸோ அதனால் அவர் அந்த வரிசையில் வைக்கிறேன். ஸோ அவர் எனக்கு கேட்டால் சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். பரவாயில்லடா, நம்ம ஃபேன் பாய் லிஸ்ட்டில் நம்ம வந்து சேர்ந்துருக்கோமா தமிழ் சினிமாவோட அந்த இரு துருவங்கள் அப்படின்ட்டு. கவின் வந்து ஏன் ரஜினி விஜய் மாதிரி சொல்கிறேன்னா என்னவோ அந்த மனுஷன் அட்ராக்ஷனுங்க. ஆக்சுவலி கவின் படம்னாலே என்னவோ ஃபில் ஆகிட்டு இருக்கு. இப்போ மணிகண்டன் படத்தை விட கவின் படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் இருக்குது. கவின்னாலே வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு வைப் வந்துடுது. அது பிக் பாஸில் மனுஷன் வந்து அந்த ஜெயிக்கிறத வேண்டான்னு விட்டு கொடுத்தது. இந்த மாதிரி கவின்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வரத்துக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குன்றதை நான் போன வருஷமே அனலைசிஸ் பண்ணேன். இந்த வருஷமும் வந்து இதுவாகுது. ஸோ நான் சொல்லிட்டேன் நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணி உங்களுக்கு. சரி, இப்போ நம்ம கவினுக்கும் நம்ம மணிகண்டனுக்கும் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் தான் பெரியவர். ஏன்னா மணிகண்டன் வந்து என்னோட இயர் 87ல் பிறந்திருக்காரு. பட் அவர் செப்டம்பர் தான், நான் ஏப்ரலில் பிறந்திருப்பேன். அவரோட 3 வயசு சின்னவர் நம்ம கவின். ஏன்னா கவின் 90ல் தான் பிறந்திருப்பார். ஸோ இங்கே விஜய் சேதுபதி தான் பெரியவர்னாலும் இப்போ இங்கே லைனை பைய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய்லேருந்தே மாறினது வந்து ஆக்சுவலி வயசில் சின்னவங்களாக இருக்கிறவங்க தான் டாப்பில் வரான்ற மாதிரி கவின் டாப்பில் வராரு. இந்த மாதிரி நம்ம தமிழ் சினிமாலே இருக்கிற இரு துருவங்களுக்குள்ளே இருக்கிற ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் ஒத்து போகிறதும் வேத்து போகிறதும் நிறைய பேருக்கு வந்து ஒன்றா அமையிறதுன்றது பெரிய விஷயம். ஸோ அது நம்ம கவினுக்கும் மணிகண்டனுக்கும் நிறைய ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் இந்த வீடியோவே பண்ணுறேன்னா அந்த இயர்ஸ் ரேஞ்சிலையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம 2010 அந்த இதில் வந்து நம்ம தென்மேற்கு பருவக்காற்றில் எப்படி விஜய் சேதுபதி வந்தாரோ அந்த மாதிரி இங்கே ஜெய் பீமில் நம்ம மணிகண்டன் வராரு, லிஃப்ட்டில் நம்ம கவின் வராரு. ரெண்டுமே ஓடிடி ரிலீஸ். ஆக்சுவலி ஜெய் பீமுக்கு அப்புறம் தான் மணிகண்டன் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடியே காலா இன்னும் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்குள்ளே ஒத்து போகுது. அதனால் எனக்கு என்னவோ இவங்க ரெண்டு பேரும் இந்த 2020 to 30 அந்த இரு துருவங்களுக்குள்ளே வந்து சேர்ந்துருவாங்கன்னு தோணுதுங்க. ஏன்னா விக்ரமோட பையனுக்கும் பெரிய படங்கள் அதிகமாக வாய்ப்புகள் நிறைய வரமாட்டேங்குது. அதை தாண்டி வந்து விஜய் பையன் இப்போ டைரக்ஷனில் இருந்தாலும் அவர் ஹீரோவாக வரதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். பட் இப்போதைக்கு அது நடக்கல. அசோக் செல்வன் ஆக்சுவலி அவரை வந்து கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற எல்லாரும் வந்து அவரை ஒரு நல்ல ஒரு ரேஞ்சிலே பார்த்துட்ருக்கோம். அவர் டாப்பில் வர இன்னும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. ஆக்சுவலி லென்த் ரொம்ப பெருசாக போகக்கூடாது. இவரை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணதுக்கு காரணம் ஆக்சுவலி போர் தொழில் வந்து லாஸ்ட் இயரில் பார்த்துருப்போம். நம்ம குட் நைட் டாடா இதுக்கு இணையாக வந்து போர் தொழிலையும் பேசணும்னா அங்கே அசோக் செல்வன் ஒரு ஹீரோவாக இருந்தார். ஸோ லேட்டஸ்ட்டாக நிறைய படங்கள் வெற்றி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்னவோ அந்த நிறைய இருதுருவங்களுக்கான அந்த விஷயங்கள் மணிகண்டனுக்கும் கவினுக்கும் செட் ஆச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடணுன்றதுக்கோசம் சொன்னேன். நம்ம நண்பர்களில் பேசியிருந்தாலும் நம்ம ஒட்டுமொத்த சப்ஸ்கிரைபர்களும் பேசுகிறதுக்கு வீடியோ தானே வேணும். ஆனால் வீடியோங்கிறது ஜஸ்ட்டு போட்டுற முடியாது. ஆக்சுவலி இதுக்கு நிறைய வந்து கோர்வையாக பேசணும். ஃபோனில் பேசும்போது என்னமோ ஈஸியாக வந்துடுதுங்க. ஆனால் வீடியோவில் பேசும்போது ரொம்ப நிறைய பிளாக் ஆகுது. நிறைய விஷயங்களை ஸ்கிப் பண்ணிடுறேன். வீடியோவோட நம்மளுக்கு லைவ்ல பேசுதாங்க ரொம்ப நல்லா வருது. எனிவே நான் உங்ககிட்ட சொல்ல வந்த விஷயங்களை கரெக்டாக ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த 2020களோட தமிழ் சினிமாவின் இரு துருவங்களாக எந்த ஹீரோக்கள் வருவாங்கன்றதை. ஏன்னா நான் பேசினா இன்னும் நிறைய விஷயங்கள் பேசணும். ஆக்சுவலி இன்னொரு விஷயமா இரு துருவங்களுக்குள்ளே இருக்க அந்த ஃபயர் வந்து கண்டிப்பாக விஜய் அஜித் இவங்க ரெண்டு பேரோட முடிஞ்சு போச்சு.
தனுஷ் சிம்பு கூட கூட அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன்லாம் ரொம்ப முடிஞ்சு போச்சு. ஏன்னா விஜய் சேதுபதிலாம் அந்த ஹீரோ மார்க்கெட்லேருந்தே விலகி வில்லன் இந்த மாதிரிலாம் போக ஆரம்பிச்சிட்டாலும் எனிவே அந்த இரு துருவங்கள்ன்றது கண்டிப்பாக 10 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் நம்ம தமிழ் சினிமாவுக்கு தேவைங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு 2 ஆர்டிஸ்ட் தேவைன்னா கண்டிப்பாக நீங்கள் கவின் மணிகண்டனை தான் செலக்ட் பண்ணுவீங்கன்னு நானும் நம்புகிறேன். ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி சொல்லியிருக்கேன்ல. இல்லை இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பல இரு துருவங்களோட மேட்ச் பண்ணி இந்த ஹீரோக்கள் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த ஹீரோக்களோட பேரை நீங்கள் சொல்லுங்கள். நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சில்ல. ஆக்சுவலி நான் நிறைய விஷயங்களை லைட்டாக ஷார்ட்டாக உங்ககிட்ட பேசி முடிச்சிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வந்து அழகாக ஒரு ரூமில் வந்து நிறைய ஸ்நாக்ஸு சும்மா ஜாலியாக வந்து சேர் மேலே போட்டுக்கிட்டு நல்லா கும்பலாக அரட்டை அடிக்கிற ஒரு கான்செப்ட் ஒரு நாள் ஃபுல்லாக. ஸோ அதை மேக்ஸிமம் ஜஸ்ட் ஒரு கால் அவர் வீடியோக்குள்ளே அடக்கிட முடியாது. நம்ம தமிழ் சினிமாவின் அடுத்த இருதுருவங்கள் யாருன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. ஏன்னா இயர்ஸ் போய்கிட்டே இருக்குது. ஸோ கன்ஃபார்ம் பண்ணுங்கள்.